கும்பராசிக்காரங்க எல்லா இடங்கள்லையும் அவமானப்படக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுக்கிட்டு இருக்காங்க. கும்பராசிக்காரங்க தவறு செய்கிறாங்களோ இல்லையோ, இவங்க கூட இருக்கிறவங்க தவறு செய்கிறதுக்கு இவங்களே வந்து பொறுப்பேற்றக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இது வரைக்கும் கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்ததை வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசினா அது வந்து கும்பராசிக்காரங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் இல்லை, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். கும்பராசி நேயர்கள் வந்து நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். கும்பராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து கும்பராசிக்காரங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. கும்பராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. கும்பராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் வந்து எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிருந்தா வந்து பெரும்பாலான கும்பராசிக்காரங்களுடைய புலம்பலாகவே இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த முயற்சி வச்சு அவங்க வந்து நல்லா உயர்த்தி கொள்ள நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு, தன் வேலையை உண்டுன்னு இருக்கிறவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. மற்றவங்களை நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை உடனே எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நான் வந்து அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்ட மாட்டாங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. குறிப்பாக நீங்கள் அதிகமாக வந்து இரக்க குணம் படைத்தவங்களாம் பெரும்பாலும் நீங்கள் காணப்படுறீங்க. இந்த இரக்க குணம் தான் உங்களுக்கு மற்ற ராசிக்காரங்களை விட வேறுபடுத்தி காட்டுறதுக்கு இது ஒரு குணமாக கருதப்படுது. கும்பராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கூட இருக்கிறவங்க பார்க்குறவங்க எல்லாமே நீங்கள் ஏதோ சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா பெரும்பாலான நபர் நினைக்கிறாங்க. ஆனால் நிறைய கடனோட நிறைய கஷ்டத்தோடு வாழ்கிறவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்பவே அதிகமாக இருக்குது. கடனுங்கிறது பார்த்திங்கன்னா ஆடம்பர தேவைக்கு வாங்குறது ரொம்ப ரொம்ப தவறு. ஒரு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, ஒரு குடும்ப சூழ்நிலை, ஒரு மருத்துவ செலவுக்காக வந்து கடன் வாங்குறது கரெக்டு தான். ஆனால் தேவையில்லாமல் ஆடம்பரத்தை நோக்கி போகிறது, வீண் செலவு இந்த மாதிரி பண்ணுறது மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி சிக்கலில் போய் தேவையில்லாத போய் மாட்டிக்காதீங்க. நிறைய கஷ்ட துன்பங்களுக்கு பட்டு தான் வந்து 2025க்கு வந்திருப்பீங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து தை மாதம் முடிந்துமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்னா வந்து பெரும்பாலான கும்பராசிக்காரங்களுடைய புலம்பல்களாகவே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் முதல் 3 மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த மாதிரியே தான் இருக்க போகுது. இதில் எந்த ஒரு மாற்றம்ங்கிறது வரப்போகிறது கிடையாது. உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே நடக்க இருக்குது. முதல் 3 மாதம் கழித்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் ஒன்று காத்துக்கிட்டு இருக்குது. அந்த ராஜயோகம் வரதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்தது எல்லாமே வந்து திரும்ப பெறக்கூடிய நாட்களாக உங்களுக்கு விரைவில் அமைய போகுது. உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வருமானம் பல வழிகளில் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து இழுத்துக்கிட்டு இருந்த கேஸ் எல்லாமே வந்து விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் இருக்கக்கூடிய முயற்சி அனைத்துமே வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி உங்கள் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. அவர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது இனிமேல் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவி மற்றும் உயர்வு எல்லாமே நிச்சயமாக கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு விரைவில் ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் பண விஷயத்தில் நிறைய நான் ஏமாந்து போகக்கூடிய ராசினா அது வந்து கும்பராசிக்காரங்க. விரைவில் உங்கள் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும். கடந்த 2023-24 காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்காது. வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க.
நீங்கள் முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போது. சொந்தக்காரங்க எல்லாமே வந்து கும்பராசி நேயர்களை பார்த்து புரளி பேசக்கூடிய நாட்கள் வந்து வெகு தொலைவில் கிடையாது. விரைவில் வந்து உங்களை பற்றி புரளி பேசக்கூட போகிறாங்க. ஒரு வீட்டில் கும்பராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே அவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. இது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அது வந்து பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அவங்களுடைய வாரிசாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம்னு இருந்தால் அந்த குடும்பத்துக்காக வந்து மாடாக உழைக்கக்கூடியவங்க யாருன்னா அது வந்து கும்பராசிக்காரங்க. இனிமேல் கும்பராசியை எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் வந்து அழிவு காலம்தான். எதையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனதார உதவி செய்யக்கூடியவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட தூய்மை மனம் படைத்தவங்க தான் கும்பராசிக்காரங்க. உங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலுமே கூட கடுகளவு கூட மற்றவங்களுக்கு நீங்கள் துரோகத்தை நினைக்க மாட்டீங்க. கஷ்டத்தில் நிறைய டைமில் வந்து கண்கலங்கி நின்று ரொம்ப வந்து மனதளவில் காயப்பட்டிருக்கீங்க. நம்மளுக்காக உதவி செய்ய யாருமே இல்லை அப்படின்னு. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும். வெளி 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 வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், வண்டி வாகனத்தை யூஸ் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து கொஞ்சம் கவனத்தோடு நிச்சயமாக நீங்கள் செல்ல வேண்டும். மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கு வரப்போகிறார். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு ஏதாவது சனிப்பெயர்ச்சியால் ஏதாவது மிகப்பெரிய ஆபத்து, கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடந்துருமா அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து பயத்தோடு இருப்பீங்க. சனிப்பெயர்ச்சியால் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் கும்பராசி நேயர்களுக்கு சுத்தமாகவே கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம்னு காத்திருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா முன்னாடி, அதுதான் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சியால் நடக்க போகுது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலில் செய்த கர்மாவுக்கு ஏற்ற தண்டனையை முதலில் கொடுத்து விடுவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் அள்ளித்தரப்போகிறார். அதாவது சனி கொடுக்க நினைத்தால் அது யார் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு ஒரு பெயர் சொல் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா சனி கொடுக்க நினச்சிட்டாருன்னா அவர் கண்டிப்பாக வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் நினச்சாலுமே அதை தடுக்க முடியாது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். நிறைய நபர்கள் கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பண விஷயத்தால் நிறைய நபர்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து தவறான தீய பழக்கங்கள், தவறான மது பழக்கங்கள், இதனால் கெட்ட நபர்களுடைய சவகாசத்தினால போய் அதிகமாக பணம் விரயம் நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தவறான தீய பழக்க வழக்கங்கள் நீங்கள் போகக்கூடிய நபராக இருக்கும் பட்சத்தில் இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தவறான செயல்களை நீங்கள் ஈடுபடுறதை கண்டிப்பாக நிறுத்தி ஆக வேண்டும். அப்படி நிறுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு என்ன மிகப்பெரிய ராஜயோகமே வந்தாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு பொருந்தும். இல்லை என்றால் அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். கும்பராசிக்காரங்க அதிகமாக வந்து ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய நபர்களாகவே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன்லாம் பார்ப்பாங்க, அவன் எந்த மாதிரி இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துட்டு அதே மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து அதிகமாக பண தேவைகளை செலவு பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதாவது உங்களுடைய சம்பளமே பார்த்தீங்கன்னா 30,000 இருக்கும்போது அதற்குள்ளே உங்களுடைய குடும்பத்தை வாழ நடத்த பழகிக்கிங்க. தேவையில்லாமல் இப்போ வந்து எதிர்த்த வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு கார் வச்சுருக்காருன்ட்டு நீங்களும் அதுக்காக வந்து ஒரு போட்டி போட்டுக்கிட்டு ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கார் வாங்கும்போது அதுக்கு மாதமான டியூ கட்டணும். திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கும்போது அதுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும். இந்த மாதிரி நிறைய சிக்கலில் போய் மாட்டிக்குவீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களோட தகுதிக்கு ஏற்ப நீங்கள் எதையுமே செலவு பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு சிக்கலுமே வராது. திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி நேயர்கள் வந்து அடுத்து மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நபருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக துணை அப்படிங்கிறது தேவை. துணை இல்லாமல் யாருனாலையுமே இங்கே இருக்க முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மறுமணம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விரைவில் உங்களுக்கு அமைய தான் போகுது.